அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கள் என்று நம்புறேன். அதே போல நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த காணொலியில நான் என்னத்தை பற்றி கதைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, பிரான்ஸ்ல இருந்து எனக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தார். அவருடைய வாழ்க்கையில நடந்த மிகவும் மோசமான கொடூரமான ஒரு மன்னிக்கவே முடியாத ஒரு சம்பவத்தை என்னோட பகிர்ந்து கொண்டிருந்தார். இதை குறித்து தெளிவாக கதைக்க போறேன். என்ன நடந்தது, ஏது நடந்ததுன்னு சொல்லி தெளிவாக கதைக்க போறேன். சத்தியமா சொல்றேன், இந்த சம்பவம் வந்து உங்களுடைய வாழ்க்கையிலையுமே நடந்திருக்கலாம், இல்லாட்டிக்கு இப்பவும் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற ஆக்களுடைய வாழ்க்கையிலையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலையோ இது நடந்து கொண்டிருக்கலாம். இப்படியான சம்பவங்கள் வந்து இனியும் நடக்கக்கூடாது என்ற அடிப்படை நோக்கத்துல இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். சரி வாங்கோ, என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். காணொலிக்கு போறதுக்கு முதல் என்னுடைய காணொலியை இப்பதான் யாராவது முதல் தடவையாக பார்த்து கொண்டிருந்தா என்னுடைய காணொலியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்திட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்குற பேர் ஆதரவால தான் தொடர்ந்து வீடியோக்குள்ள போட எனக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை கொண்டு வருகிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிரான்ஸ்ல இருந்து எனக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் கால் பண்ணி கதைச்சிருந்தார். அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா எனக்கு வடிவா சொல்லி கொண்டிருந்தார். எனக்கு ஒரு கணம் எனக்கு அவ்வளவு எனக்கு ஒரு இதா போயிட்டுது. இலங்கையிலிருந்து ஒரு 4 வருஷத்துக்கு முதல் பிரான்சுக்கு போயிருந்தார். எல்லாரையும் போலதான் வெளிநாடுன்றது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு கனவா இருக்கும். என்ன, அங்க போனா எங்களுடைய வாழ்க்கை வந்து செழிக்கும், அங்க போனா எங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னுக்கு வந்துடும், நம்மளோட குடும்பம் முன்னுக்கு வந்துடும், நாங்கள் பணக்காரர் ஆயிடுவோம் என்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருடைய மனதிலையும் இருக்கும். என்ன, வெளிநாட்டுக்கு போனா காணும் எங்களோட பொக்கெட்டு முழுக்க காசு வரும், காசு முடிய முடிய பொக்கெட் ஃபுல்லா காசு நிரம்பி கொண்டிருக்கும் என்றதான ஒரு நம்பிக்கை வந்து ஒரு எண்ணம் வந்து அது எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அங்க போனா பிறகுதான் தெரியும் உண்மையான நிதர்சனம் என்னன்னு சொல்லி. அங்க போனதுக்கு பிறகுதான் அது தெரியுமே தவிர இங்க இருக்கும்போது ஒரு நாளும் எங்களுக்கு தெரியாது. இது உண்மை. அதே மாதிரி தான் அவருடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்குது. அவரும் அப்படித்தான் இங்க இருக்கும்போது வெளிநாடு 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 என்று சொல்லி வீட்டுக்கு வந்து ரொம்ப ஆக்கனை கொடுத்து ஒரு மாதிரி கடனைப்பட்டு வீட்டுக்காரர் வந்து பொடியனை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டார். அவற்றை நல்ல காலம் நல்ல முறையில பிரான்சுக்கு போய் அவர் சேர்ந்துட்டார். அங்க போய் கொஞ்ச நாளைக்கு பிறகே ஒவ்வொரு ஒரு பிரச்சனையாக அந்த தம்பிக்கு வர ஆரம்பிக்கும். முதலாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக வாங்கின வட்டி காசு அது கட்டணும். அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க வந்து வேலை இல்லாத பிரச்சனை. அடுத்தது வந்து கேஸுக்கு அங்க பதியணும், அதுக்கு கேஸ் எழுதுறதுக்கு காசு கட்டணும், அந்த பிரச்சனை. அப்படி என்று சொல்லி இவருக்கு பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்குது. இங்க இருக்கும்போது ஒரு விதமான மனநிலையிலான போவோம், வெளிநாட்டுக்கு போனா காணும், அங்க நான் பணக்காரன் ஆயிடுவேன் என்று. ஆனா அங்க போனதுக்கு பிறகு அங்க இருக்கிற அந்த நடைமுறை சார்ந்த அனுபவம் வாழ்க்கை முறை வந்து வேறையா இருக்கும்போது அவரால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப சரியாண்டுட்டு அங்க இவருக்கு தெரிஞ்ச ஆக்களும் இல்லை. அங்க போய் உடனே பழக்கப்பட்ட ஆக்களை பிடிச்சு வேலை வேணும் வேலை வேணும்னு ஏறி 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 இறங்கி ஒரு மாதிரி ஒரு இடத்துல வேலை கிடைச்சிட்டுது. இவருக்கு முன்ன பின்ன தெரியாது, அங்க வந்து எப்படியான வேலை என்ன வேலை என்று இவருக்கு தெரியாது. ஒரு வேலை வந்தா காணும் என்ற ஒரு இதுல வந்து இவருக்கு ஒரு வேலை வந்து செட் ஆகி, ஏனண்டா வீட்டை வட்டிக்காரன் வந்து நிற்பான், அவனுக்கு காசை கொடுக்கணுமே, அப்ப அதுக்காக என்ன வேலைன்னாலும் பிரச்சனை இல்லை, ஓகே வேலைக்கு போனா காணும் என்ற ஒரு இதுல வந்து போயாச்சு. அப்பதான் இவருக்கு வந்து ஏழரை சனி வந்து ஆரம்பிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து வடிவா எனக்கு சொன்னார். இந்த ஏழரை சனி எல்லாம் அவர் சொன்ன வார்த்தை தான், அதான் எனக்கு இப்ப ஞாபகம் வந்து உங்களுக்கு சொல்றேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் வேலைக்கு போன இடம் வந்து ஒரு தமிழ் கடை, அதாவது ஒரு தமிழ் முதலாளி. இதுல நான் வந்து ஒன்று ஒன்று மட்டும் வீடியோ பார்க்கறாங்க புரிஞ்சு கொள்ளணும். ஒன்று ரெண்டு பேர் செய்கிற தவறுகளால நான் எல்லாரையுமே நான் குற்றம் சொல்ல மாட்டேன், விளங்குதா? இப்ப நான் என்னுடைய கதைக்கு நான் கடைசியா வாரேன். சில தங்கமான முதலாளிகளும் இருக்கணும், தமிழ் முதலாளிகள் இருக்கணும், இப்படியான ஒரு கேவலங்கட்ட ஆட்கள் இருக்கணும். அதை தான் நான் சொல்ல போறேன். அப்ப என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் முதலாளி இவர் வேலைக்கு போயிட்டார். முதலாளி சொல்ற, உங்களுக்கு கிழமையில ஒரு நாள் லீவு, உங்களுக்கு மாசம் 1200 காசு நான் தருவேன்னு சொல்லி இவருக்கு அப்படி சொல்லி வேலைக்கு சேர்த்தாச்சு. வேலை கிடைச்ச ஆரம்பத்துல இவருக்கு சொல்ல முடியாத புழுகமா, நாட்டு காசுக்கு கணக்கு பார்த்துட்டு அடே மாசம் எனக்கு 3 லட்சம் 3.5 லட்சம் வருகுது என்ற ஒரு பெரிய ஒரு அது யாரா இருந்தாலும், இப்ப நானும் தான் போன புதுசுல எனக்கும் அப்படி ஒரு புழுவம் வந்தது. அப்ப இவருக்கும் பெரிய புழுகம். ஒரு கிழமையா இவருடைய வேலை வந்து நெருப்பா இருந்துச்சு. ஒரு கிழமையை தாண்டி நாள் போக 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 இவருக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே அடிச்சு முறிச்ச மாதிரியா போயிட்டுது. என்னடா இவருக்கு வந்து உடம்பு ஏலாம போட்டுது. விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2 பேர் அந்த இடத்துல ஏற்கனவே வேலை செஞ்சிருக்கணும். இவர் 2 பேர் செய்த வேலையை இவர் தனியா ஒரு ஆள் செய்திருக்கிறார். பாருங்க, யோசிச்சு பாருங்க, எங்கண்ட தமிழ் முதலாளிகள் இப்படியான கேவலங்கட்டாக்கள் 2 பேர் செய்த வேலையை விசா இல்லாத காரணத்தால வேலைக்கு தேடி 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 அலைஞ்ச காரணத்தாலையும் பாருங்கோ, 2 பேர் செய்த வேலையை தனி ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு ஆளுண்ட சம்பளத்தையும் கொடுத்துருக்கிறார். யோசிச்சு பாருங்கோ, எப்படிப்பட்ட ஒரு இது செயலண்டு. இவருக்கு ஆரம்பத்துல இது தெரியல, அந்த புழுவத்துல செஞ்சுட்டார். கொஞ்ச நாள் போக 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 இவருக்கு உடம்பெல்லாம் அப்படியே முறிச்சிட்டு. அதோட பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் கொஞ்சம் தூரத்துல தள்ளி இருக்குது. அங்க இருந்து சாமான்களை இங்க எடுத்து கொண்டு வரணும், இங்க வந்து சாமான்களை அடுக்கணும், அதுகளை பார்க்கணும் இதுகளை பார்க்கணும்னு சொல்லி முழு வேலைகளும் இவர் தான். அப்பைக்கு இந்த உடம்பு வந்து தாங்காதானே. அப்ப இவர் கேட்டிருக்கிறார், ஏற்கனவே 2 பேர் இங்க வேலை செஞ்சிருக்கணுமா, இப்ப நான் மட்டும்தானே வேலை செய்யறேன், நீங்க என்ன எக்ஸ்ட்ரா எனக்கு ஏதாவது தருவீங்களான்னு கேட்டிருக்கிறார். முதலாளி குழம்பிட்டாரா, குழம்பி சொல்லியிருக்கிறார், அப்படி இல்லை, முதல் வந்து சாமான் கூட பிஸ்னஸும் கூட, இப்ப அப்படி இல்லை, அதான் நான் 2 பேரை நிப்பாட்டிட்டு ஒரு ஆளை வேலைக்கு எடுத்தனான்னு சொல்லி சமாளிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அங்க இருக்கிற எல்லா முதலாளிகளும் சொல்ற மாதிரி தான், உனக்கு வேலை கூட வந்தா நீ வேலையால நில்லு, வேற வேலையை பாரு, இது எல்லாரும் சொல்ற ஒரு விரட்டு கதை இப்படி சொல்லியிருக்கிறார் அவருக்கு.
சொல்லும் போது இவர் பயந்துட்டார். ஐயோ இதை விட்டா வேற வேலை இல்லையே, மாசம் எனக்கு நாட்டு காசுக்கு 3-3.5 லட்சம் வருது, இல்லை முதலாளி எனக்கு ஓகே இது இல்லை நான் கேட்டேன் நான் சொல்லி இவர் சமாளிச்சிட்டார். அப்போ இப்படியே வேலை போய் கொண்டிருக்குது. ஒரு 2-3 மாசம் ஒழுங்கான சம்பளம் வந்து இவருக்கு போயிருக்கு. 1200 1200 1200 அப்படியே போயிருக்கு. ஒரு 4-5 மாசத்துக்கு பிறகு, இதுதான் 4-5 மாசத்துக்கு பிறகு இவருடைய சம்பளம் வந்து எப்படி போகுதுண்டா, இவருக்கு ஒரு 500 ரூபா காசை கொடுத்துட்டு அடுத்த மாசம் அதோட சேர்த்து தார ரெண்டு போயிருக்கு. சரி, இப்போ அடுத்த மாசம் இவர் தருவாருன்னு பார்க்க அடுத்த மாசமும் ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு இதையும் சேர்த்து போன மாசம் சேர்த்து அடுத்த மாசம் தாரேன்னு சொல்லி இப்படியே போயிருக்கு. இப்படியே ஒரு 4-5 மாசம் அப்படியே போயிட்டுது. போக இவருக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டு இந்த பொடியனுக்கு. யாரா இருந்தாலும் இப்ப ஏற்கனவே 2 பேர் செய்த வேலையை இந்த தனி பொடியன் ஒரு ஆளா செஞ்சிருக்கிறான். இருந்தாலும் அந்த முதலாளி கொடுத்த சம்பளம் வந்து நாட்டு காசுக்கு கணக்கு பார்த்துட்டு அந்த ஒரு புழுவத்தில் அந்த ஒரு திருப்தியில தொடர்ந்து அங்க வேலை செஞ்சிருக்கிறார். ஆனால் இப்படி சம்பளத்தை பிடிச்சு பிடிச்சு அந்த 2 பேர் வேலை செய்கிற இடத்துல தனி ஒரு ஆள் செய்தும் சம்பளம் கொடுக்கும் போது இப்படி பிடிச்சு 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 கொடுத்தா அதுவும் ஒரு மாசம் பொறுக்கலாம். ஆனா 4-5 மாசத்துக்கு இப்படி பொறுக்க முடியுமோ? அப்ப அவன் கேட்டிருக்கிறான் அந்த முதலாளிகிட்ட, கிட்டத்தட்ட 4000 யூரோ உங்கள்கிட்ட இருக்குது, எப்ப தர போறீங்க எனக்கு, எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் சம்பளம் கொடுக்கும் போது மாச வேலை செய்த காசு மாச முடிவுல கொடுக்கும் போதுதான் அடுத்த மாசம் வேலை செய்யறதுக்குரிய ஒரு உற்சாகமும் ஒரு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு பூஸ்ட் அது வரும். அது எல்லாருக்குமே அப்படித்தான். மாச கடைசியில சம்பளம் கொடுக்கும் போதுதான் அடுத்த மாசத்துக்குரிய வேலை செய்யணுமென்ற ஒரு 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 எப்படி சொல்ற ஒரு ஒரு இது ஒன்று வரும். அப்ப இந்த பொடியை முதலாளிகிட்ட சொல்லியிருக்கிறான், எப்படி நீங்க காசும் தாரீங்கள் இல்லை, எனக்கு இதா இருக்குது, தயவு செய்து காசு தாங்க, வீட்டு கஷ்டமா இருக்கு, வீட்டுக்கு காசு அனுப்பணும், எனக்கு செலவுக்கும் இல்லை, அது இல்லை இது என்று சொல்லி இவன் கதைச்சிருக்கிறான். இந்த பொடியன் இப்படி கதைச்சதுக்கு பிறகு அந்த முதலாளி எப்படிப்பட்ட பதில் சொல்லியிருப்பார் என்று நீங்க எதிர்பார்க்குறீங்க? எனக்கு அந்த தம்பி சொல்லும் போது சீயண்டு போட்டுது, கேவலம் கெட்ட பிறவி என்று தான் நான் நம்புறேன். நான் அந்த முதலாளியை. அவர் சொல்லியிருக்கிறாரா, நீ வேலைக்கு வந்ததுக்கு பிறகு இங்க பிஸ்னஸ் வந்து பெருசாக ஓடையில, உனக்கு ஆரம்பத்துல உனக்கு நல்ல சம்பளம் தந்த நான், பிறகு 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 எனக்கு வந்த லாபத்தை கணக்கு வச்சு தான் உனக்கு நான் சம்பளம் தந்த நான், எனக்கு கூட ஓடி இருந்தா உனக்கு நான் சம்பளம் தந்திருப்பேன், அதோட பில்லுகள் கூட வாடகை கூட அது இதென்று சொல்லி ஊறிப்பட்ட இதுகளை சொல்லி உனக்கு இதுதான் சம்பளம், என்னால உனக்கு தர முடியாது, உனக்கு நான் சம்பளம் தந்துட்டேன் என்று சொல்லி முடிச்சிட்டான். இவருக்கு அந்த வார்த்தையை கேட்ட உடனே முதல் ஓரளவு நம்பிக்கை இருந்து, சரி இவர் பிறகு தாரன்னு சொல்லியிருக்கிறார் தானே, பிறகு தருவார், சரி பிறகு தருவார் ரெண்டு ஒரு நம்பிக்கை இருந்து. இப்ப வந்து இவர் அறுதி உறுதியா சொன்னதுக்கு பிறகு தன்னால வந்து ஒரு கட்டம் டிப்ரெஷன் என்ன என்ற ஒரு நிலைமைக்குள்ள தான் போனதன்ற மாதிரி. ஏண்டா யாருக்குமே தெரியாது மன உளைச்சல், அந்த மன நிம்மதி இழக்கிறது வந்து இங்க இருக்கிற பெரும்பாலுமான ஆட்களுக்கு அது தெரியாது. ஏனண்டா இங்கத்திய நடைமுறை வேற, இங்க அந்த சூழ்நிலைகளும் பெரிதாக வராது என்று நம்புறேன். ஆனால் வெளிநாட்டுக்கு போனால் எல்லாருக்குமே அது அந்த டிப்ரெஷன், அந்த மன உளைச்சல் வராமல் எவனுமே கிடையாது. அது எல்லாருக்குமே வரும், ஏதோ ஒரு சந்தர்ப்பம் மூலம் என்றாலும் வரும். இந்த தம்பிக்கு முதல் முதலாக அந்த ஒரு நிலைமை, அந்த மன உளைச்சல், கிட்டத்தட்ட நாட்டு காசுக்கு 14-15 லட்சம் ரூபாய் காசு, 4000 யூரோண்டா சும்மா கிடையாது. இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இவர் கெஞ்சிருக்கிறார், இல்ல நீங்கள் இப்படித்தானே பிறகு காரணம் சொன்னீங்க, உங்களோட கதையை நம்பித்தான் நான் இருந்தேன், நான் இவ்வளவு நாளும் வேலை செஞ்சேன், நான் நீங்கள் ஏற்கனவே இப்படி சொல்லியிருந்தா நான் வேலையை விட்டுருப்பேனே, நான் வேற ஒரு வேலைக்கு போயிருப்பேனே, சம்பளம் கூடின வேலைக்கு ஏன் நீங்கள் இப்படி செய்த நீங்கள் அப்படின்னு சொல்லி இவர் வந்து அதே காரணம் தான் இங்கே வந்து பிஸ்னஸ் ஓடையில பில்லு ஃபேக்டர் வந்துட்டு அந்த பில்லு கட்டினான் இந்த பில்லு கட்டினான் சொல்லி சொல்லி கதையை வந்து சமாளித்து இவரை அனுப்பிட்டார். இந்த பொடியன் பெரிய ஒரு மன உளைச்சலோட வீட்டுக்கு போய் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லி இந்த சம்பவத்தை விளங்கப்படுத்தி இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இவரோட வந்து கதைக்க கூட்டி கொண்டு வந்து பெரிய பிரச்சனைப்பட்டு திருப்பியும் இவற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த முதலாளி சொன்ன வார்த்தையும் இதுதான். இவர் வந்ததுக்கு பிறகு பிஸ்னஸ் ஓடையில கடைக்கு இவ்வளவு லொஸ்ட்டு, இந்த பில்லு காட்டினா அந்த பில்லு காட்டினா திருப்பியும் அதே சொன்ன கதை தான். சரி, என்ன ஒன்றும் செய்யலாது. ஏனெண்டா இதை குறித்து நாங்கள் போலீஸ்டையும் போய் கதைக்க இயலாது, ஒரு வேற ஒரு ஆக்கள்கிட்டையும் போய் கதைக்க முடியாது. இந்த பொடியன் தான் போலீஸில் போய் இவர் எனக்கு காசு தரணும்னு சொல்லி கேஸ் போடலாம், ஆனா போட முடியாது. ஏன்? இந்த பொடியனுக்கு விசா இல்லை. அப்ப இதை காரணமா வச்சுக்கொண்டு அந்த முதலாளி செய்த அந்த திருகுதாள வேலை வந்து மிகவும் மோசமான வேலை. இந்த சம்பவத்தை அந்த தம்பி என்னோட ஷேர் பண்ணும் போது ரொம்ப கவலைப்பட்டும் கதைச்சது, இடையக்குள்ள இடையக்குள்ள சிரிச்சு சிரிச்சும் கதைச்சது. இந்த சம்பவத்தை வந்து காணொலியாக பதிவு செய்ய சொல்லி ஒரு உறுதியாகவே இந்த தம்பி என்னோட சொல்லிச்சுது. அது மட்டுமில்லை, அந்த தம்பி இப்ப சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம், என்னோட சிரிச்சு கதைச்சதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கடை வேலையை விட்டதுக்கு பிறகு ஒரு சொற்ப நாள்லயே இன்னொரு நல்ல ஒரு வேலை, பீட்சா போடுற வேலை, ஒரு அல்பானிக்காரன் தான் முதலாளி, அவன்கிட்ட வந்து இவருக்கு கிடைச்சது. நல்ல சம்பளம், திருப்தியான சம்பளம், வேலைகளும் அவ்வளவுத்துக்கு வந்து உடம்பை முறிக்கிற வேலை இல்லை, சொஃப்டான வேலை, நல்ல சம்பளத்துக்கு நல்ல மாதிரி அந்த அல்பானிக்காரன் வச்சிருக்கிறான். அவர் எனக்கு வடிவா சொன்னார், அண்ணா நான் ஒருவேளை எனக்கு இந்த வேலை கிடைக்காமல் இருந்திருந்தால் தனக்கு அந்த 4000 யூரோவை குறித்து அந்த மன உளைச்சல்ல தான் எப்படிப்பட்ட ஒரு தவறுதலான முடிவு எடுத்திருப்பேன் என்று தனக்கு தெரியாது அண்ணா. ஒருவேளை உங்களோட இன்றைக்கு நான் கதைச்சு கொண்டிருப்பேனோ தெரியாது. தனக்கு இந்த வேலை கிடைச்சதால தனக்கு அந்த 4000 யூரோவை குறித்து தனக்கு கவலையே இப்ப இல்லாம போயிட்டுது என்று சொல்லி அவ்வளவு இதாக கதைச்சிருந்தார். உண்மையிலே அது உண்மைதான். ஒரு மனுஷன் துன்பத்துல இருக்கும்போது அந்த துன்பத்துக்கு மேல ஒரு துன்பம் வந்தா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த துன்பத்துல இருக்கும்போது ஒரு நல்லது நடக்கும்போது அந்த துன்பம் வந்து காணாமல் போயிடும். அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் இதுதான். யோசிச்சு பாருங்கோ, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து வெளிநாடுகள்ல வந்து எங்களை மாதிரியான விசா இல்லாத ஆட்களுக்கு வந்து நடந்து கொண்டே இருக்குது. எல்லாரையும் சொல்ல மாட்டேன், சில ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கமான முதலாளிகளும் இருக்கணும். இப்போ நான் சுவிஸ்ல இருக்கும்போது எனக்கு வேலை தந்த முதலாளி தங்கமான முதலாளி என்று என்னுடைய கருத்துல எனக்கு நடந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்ல முடியும். இருந்தாலும் நான் ஆரம்பத்துல நான் வேலைக்கு போகும்போது எனக்கு கிழமைக்கு கிழமை எனக்கு காசு தாரேன்னு சொன்னவர், நான் ஒரு கிழமை ஆகியும் காசு தரையில. பிறகு சொன்னார் மாச கடைசியில காசு தாரேன்னு. மாச கடைசி ஆகியும் காசு தரையில. பிறகு சொன்னார் சேர்த்து பிறகு தாரேன்னு. இப்படியே சொல்லி சொல்லி கொண்டிருந்தார். 2 மாசம் பார்த்தேன், எனக்கு காசு தரவே இல்லை. அப்படியே அந்த வேலையை அப்படியே விட்டுட்டேன் நான். இந்நாள் வரைக்கும் அவர்கிட்ட நான் ஒரு ரூபாய் காசு கூட நான் வாங்கினதே கிடையாது. அதுக்கு பிறகு நான் அவர் அடிக்கடி நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு வந்ததுதான். ஆனால் நான் அவரோட நான் கதைச்சு பேசி பழகினது கிடையாது. நான் அந்த காசும் கேட்டதும் கிடையாது. ஏனெண்டா அது கேட்டும் பிரயோசனம் இல்லை. இப்படிப்பட்ட நபர்களோட நாங்கள் தொடர்பு வச்சு கொண்டது அது எங்களுடைய முட்டாள்தனம், எங்கண்ட பிள்ளை. என்ன சொல்லுங்க பார்ப்போம். இது எல்லாத்துக்குமே சூழ்நிலை தான் காரணமா இருக்குது. இவரை பிள்ளை இவரை சரி என்று சொல்றதை விட்டுட்டு சூழ்நிலை, எங்கண்ட சூழ்நிலை அப்ப வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தது. என்ன சூழ்நிலை? விசா இல்லை. விசா இல்லாத நாங்கள் யார்கிட்ட போய் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்? என்ன சொல்ல முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது. அவியல் வைக்கிற சட்டம் தான். நாங்கள் வந்து ஒரு அடி மாட்டு கூலியா தான் நாங்கள் இருக்கிறோம். எல்லாரும் இல்லை, சில முதலாளிகளால நான் இந்த கதைகளை சொல்றேன். சில முதலாளிகளுடைய பார்வையில நாங்கள் எப்படி தெரிகிறோம்டா, அடிமாட்டுக்காரர்கள். அதாவது எப்படியும் வேலை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். 2 பேர் செய்யற வேலையை இவன்கிட்டையும் கொடுக்கலாம், 3 பேர் செய்யற வேலையை தனி ஒரு ஆள்கிட்ட கொடுக்கலாம், என்ன நாங்கள் செய்து முடிப்போம் என்றதான ஒரு எண்ணம் வந்து அவர்களுக்கு இருக்கிறதால காசு கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாட்டிக்கும் யார் வந்து கேட்க போறது என்ற ஒரு துணிவில இப்படியான காரியங்களை செய்து கொள்ளினோம். இப்படியான முதலாளிகள் செய்கிற இப்படியான துரோகங்கள் ஏமாற்றங்களால சில இடங்கள்ல வந்து மரணங்களும் நடந்திருக்கிறது. உண்மையா சொல்றேன், இப்படிப்பட்ட முதலாளிகள் வந்து தங்களுடைய குடும்பத்துக்கும் தங்களுடைய சந்ததிக்கும் வந்து பாவத்தை தான் சேர்த்து கொள்ளுறீங்களே தவிர புண்ணியங்களை நீங்கள் சேர்த்து கொள்ளவே மாட்டீங்க. இதை மறக்கக்கூடாது. ஓகே, இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.